எல்லா கட்சிகளையும் விமர்சனம் செய்ய முடியாது எனவும், தாங்கள் நினைக்கும் கட்சிகளை மட்டுமே விமர்சனம் செய்வோம், அது தங்களின் முடிவு என்றும் பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
பல கட்சிகள் இருக்கு. எல்லா கட்சிகள் எங்களை பற்றி விமர்சனம் செய்யும் பொழுது பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நீங்க ஒரு கட்சி பேர் சொல்றீங்க, அப்புறம் Thirumavalavan சொல்லுவார், நான் என்ன குறைச்சலாம், நானும் தானே விமர்சனம் பண்ண, எனக்கே பதில் சொல்லின்னு. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லணும், நான் என்ன ஊறுகா தொக்கா, நானும் தான் 10 வருஷமா பிரதமர் விமர்சனம் பண்ண, எனக்கு நீ பதில் சொல்லின்னு. அது எங்களுடைய முடிவு. யாரை நாங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ நாங்கள் விமர்சனம் செய்கிறோம். காரணம், இங்கே ஆட்சியில திமுக இருக்கு, மேல ஆட்சியில நாங்க இருக்கோம். 2024 தேர்தல் இவர்கள் அமைத்திருக்கக்கூடிய, சரி அப்படி இருந்தா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லட்டுமேனா, அந்த பிரைம் மினிஸ்டருடைய விஷன் சொல்லிட்டு நான் கிரிட்டிசைஸ் பண்றேன். இவங்க தான் எங்க பிரைம் மினிஸ்டர், இதான் 2024 இந்தியாவுக்கான எங்களுடைய சட்டம். நாங்க இந்தியால 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சி அமைச்சா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி சொல்லட்டும், அடுத்த முறை நானே பிரதமர்கிட்ட சொல்றேன், சார் இந்த கட்சி பிரதமர் வேட்பாளர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க சார், 400 எம்பி வர்றாங்களாம் சார் இந்தியால, பாருங்க சார் புக்கெல்லாம் சார், இவங்கெல்லாம் உங்களுடைய, நான் பிரதமர் விமர்சிக்க சொல்றேங்கண்ணா. நாங்க இன்னைக்கு தெளிவாக இருக்கின்றோம். நாளைக்கு Thirumavalavan கேட்பார்ல, ஆனா ஊருகா தொக்கா 2 எம்பி வச்சிருக்கேன், நானும் விமர்சனம் பண்றேன், எனக்கு பதில் இல்லையான்னு. அதனால் இது நடப்பது 2024 பாராளுமன்ற தேர்தல் அண்ணா. பாராளுமன்ற தேர்தல் எங்களுடைய பக்கம் மோடி ஐயா இருக்கிறாங்க, ஹிந்தி கூட்டணியின் பக்கம் யாரோ இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய கொள்கையை சொல்றோம், நீங்கள் உங்க கொள்கையை சொல்றோம். அதனால் இந்த தேர்தல் பரப்புரையின் பொழுது இரண்டையும் மக்கள் முன்னாடி வைக்கிறோம், மக்கள் முடிவெடுக்கட்டுங்கண்ணா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.